பெரிய மாமாவுக்கு நமோ நம. பெரியவர்கள், தங்களுக்கேன் இந்த சிரமம்? இந்த துட்டர்களின் கொட்டத்தை அடக்க நான் இருக்கிறேன்.
யாரடா நீ?
நானா? காளை விரட்டு ஆட்டத்தின் போது கந்தர்வர்கள் உன்னை கட்டி போட்ட போது வந்து காப்பாற்றினானே அந்த அர்ஜுன பர்குண பார்த்திப விஜயகாண்டீவனின் அண்ணன் பீமசேன மகாராஜாவின் குமாரன்.
நீயா? கடோத்கஜனா? கர்ணா, துச்சாசனா, இவனை பிடியுங்க.
துரோக உள்ளம் படைத்த துரியோதனா, துச்சாசனா, கர்ணா, சரியான துரோகிகள் நீங்கள். உங்களுக்கு ஆயுதங்கள் கூட உதவி செய்ய மனமில்லாமல் உரையில் மறைந்து ஒடுங்கி கிடக்கின்றன. உங்களுக்கு புத்தி கற்பிக்கிறேன். ரம்பு, ஜம்பு, இனி உங்கள் வேலையை காட்டுங்கள். ஏ மூட துரியோதனா, உன் பட்டாடையும் பரிவாரத்தையும் கண்டு கொட்டாவி விட்டுக் கொண்டிருந்தாயே, இப்பொழுது பார் யாருடைய ஐஸ்வர்யத்தை அணிந்திருக்கிறாய் என்று. சின்னமையா,
அம் ஆஹா இம் இஹி உம் உஹு.
தஞ்சமடைந்தவர்களை கொல்ல மாட்டேனடா பஞ்சைகளே. ரம்பு, ஜம்பு, இந்த கௌரவ பூச்சிகளை அடித்து பிடித்து அத்தினாபுரத்தில் வீசி எறியுங்கள்.
அம் ஆஹா இம் இஹி உம் உஹு.
செல்வச்செருக்கினால் சிறுமதி படுத்த தீயர்களே, தானென்ற அகம்பாவத்தினால் தலைக்கால் தெரியாமல் துள்ளாட்டம் போடும் துரோகிகளே, வஞ்சகமே உருவாய் வந்த நஞ்சருவங்களே, மதம் கொண்ட யானையின் மத்தகத்தை பிளந்து ரத்தத்தை குடிக்கும் சிங்கத்தின் முன்னே சென்னாய் கூட்டங்கள் என்ன செய்ய முடியும்? கேளுங்கள், நீங்கள் மண்ணோடு மண்ணாக மறையும் நாள் நெருங்கிவிட்டது. எச்சரிக்கின்றேன். இனி பஞ்சவரையோ அவர்கள் பந்துக்களையோ அவர்கள் பரம்பரைகளையோ சதி செய்ய மனதால் நினைத்தாலும் சரி, நிந்தித்தாலும் சரி, அல்லது சிந்தித்தாலும் சரி, உங்களை அப்பொழுதே எதிர்த்து வளைத்து சிதைத்து வதைத்து சித்திரவதை செய்வேன். ஜாக்கிரதை, செல்லுங்கள்.
நமோ நம. பெரிய மாமா, என்னை மன்னிக்க வேண்டும்.
சிரஞ்சீவியாக இருப்பா. கிருஷ்ணா, பீமகுமாரன் இவ்வளவு சாமர்த்தியசாலியாக இருப்பார் என்று நான் நினைக்கவே இல்லை.
அது இருக்கட்டும், நம் வத்சலா எங்கே?
ஆமாம் கிருஷ்ணா, குழந்தை எங்கே?
மருமகனே. நமோ நம. பெரிய மாமிக்கு எனது வணக்கம். இதே லக்னத்தில் வத்சலாவிற்கும் அபிமன்யுவிற்கும் எனது ஆசிரமத்தில் முறைப்படி திருமணம் முடிந்துவிட்டது. தாங்கள் வந்து ஆசீர்வதித்து எனது ஆசிரமத்தை புனிதமாக்க வேண்டும்.
இன்னும் என்ன பார்க்கிறீர்கள்? புறப்படுங்கள்.
அண்ணா, புறப்படுங்கள்.
சரி.
மதனி இடிம்பி, முடிவில் என் மகளுடைய முகூர்த்தம் உன் ஆசிரமத்திலேயே முடிந்து விட்டது.
எங்க நடந்தாலும் எனக்கு ஒரு ஆட்சேபனையும் கிடையாது மதனி.
என் வார்த்தையை எனக்கே திருப்பி விட்டாய். சுபத்ரா, என் கண்மணியை உள்ளன்போடு உன்னிடம் ஒப்படைக்கிறேன்.
இந்த உள்ளன்பெல்லாம் சரிதான், ஆனால் இந்த சுபகாரியத்தை என் அருமை மகன் தான் முடித்து வைத்தான். அதுவே எனக்கு சந்தோஷம்.
இல்லை தாயே, இல்லை, எல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவின் லீலை. நமோ கிருஷ்ண, நமோ கிருஷ்ண.
ஜெய் சச்ச சங்கல்ப ஜெய் சேஷதல்பா ஜெய் துஷ்ட சம்ஹார ஜெய் தீனகல்பா ஜெய் பக்த பரிபால ஜெய் ஜெகஜாலா. உன் லீலை மகிமையை உலகினில் யாரும் ஒரு முறை உணர்ந்தாலும் நினைந்தாலும் போதும், ஜெகமீது சுபமான சம்பத்தை அடைந்து சுகமாக நீடூழி வாழ்ந்திடுவாரே.